அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்கள் சிவா. தினமும் திருக்குறள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகவும் ஆனந்தம். இன்றைய திருக்குறள் அதிகாரத்தின் பெயர் படர்மெலிந்திரங்கல். குறள் எண் 1170. உள்ளம் போன்று உள்வழி செல்கிற்பின் வெள்ள நீர் நீந்தல மன்னோ என் கண். அதாவது தலைவின் கூற்றாக குறள் அமைகிறது. தலைவனை பிரிந்த தலைவி வந்து துன்பத்தில் ஆழ்ந்து இருக்கா. ஆனாலும் கூட அவளுடைய மனசு வந்து தலைவனை சுற்றியே வந்து தலைவன் எங்க இருந்தாலும் அந்த மனம் வந்து செல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் என்னுடைய கண்களுக்கு வந்து அப்படி செல்லக்கூடிய ஒரு தன்மை கிடையாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த கண்ணீர் வெள்ளத்துல வந்து என்னுடைய கண்கள் வந்து நீந்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தலைவி கூறுவதாக குறள் அமைகிறது. தெளிவா சொல்லணும் அப்படின்னா மனம் தலைவனை சுற்றி தலைவன் எங்க இருந்தாலும் செல்கிறது. ஆனால் கண்கள் எங்கும் செல்ல முடியாமல் தலைவனை நினைத்து கண்ணீர் சிந்திக்கொண்டே இருக்கிறதுனால் அந்த வெள்ளம் வந்து, அதாவது கண்ணீர் வந்து வெள்ளம் போன்று அந்த வெள்ளத்துல வந்து அந்த கண்கள் வந்து நீந்துகிறதாக தலைவி கூறுகிறார்.